அவமானம் அவமானம். இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டதுக்கு நாக்கு பிடிக்கிட்டு சாவணும்.
வெளியே தலை காட்ட முடியலக்கா. எல்லா பயிலும் வந்து இளவு சமாச்சாரம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறான். பொண்ணு எங்க போயிட்டா, ஓடி போட்டாலாமே, எவனோட போயிட்டா, இந்த மாதிரி கேட்டா நான் என்ன அக்கா பதில் சொல்றது?
ஏன் என் மகளுக்கு இஷ்டம் இல்லாத இடத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சு அது அவளுக்கு பிடிக்காம கோச்சிட்டு போயிட்டான்னு சொல்றது?
நீ போய் சொல்லுடி. கழுத்துல ஒரு டமாரத்தை கட்டிக்கிட்டு நாலு தெருவுல உலகத்துல இல்லாத பொண்ணை பெத்துட்ட வைவோம்.
ஏன் என் பொண்ணுக்கு என்னமா? கண்ணு குருடா, காது செவிடா, அழகுதான் இல்லையா, இல்ல படிப்புதான் இல்லையா?
அந்த பாழு படிப்பு தாண்டி பெத்தவன் மூஞ்சில
கரிய பூச்சிட்டு போயிடுச்சு.
வெக்கம் இல்லாத உன் பொண்ணுக்கு வக்காலத்து வேற வாங்கிக்கிறாளே.
என்ன படிக்க சொல்றியா?
மறந்துட்டேன், உங்களுக்கு படிக்க தெரியாது இல்ல?
அத விளக்குடா எல்லார்கிட்டயும்.
அப்பாவுக்கு நமஸ்காரம்.
யாரு?
அப்பாவுக்கு நமஸ்காரம்.
யாரா?
பசந்தி பசந்தி மாமா.
படி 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 சொல்லு.
நான் விரும்பியவரையே திருமணம் செய்து கொண்டு விட்டேன்.
அடிப்பாவி,
உங்கள் மாப்பிள்ளை பெரிய பணக்காரர் இல்லை, அன்பு பண்பு நேர்மை நற்குணையாவும் ஒருங்கே அமையப்பெற்றவர்.
பிச்சைக்கார பையன் போல் இருக்கு.
அதான்டா சோறு போடும்.
அதான் சோறு போடும்.
எனவே உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு என்று உண்டு என்ற நம்பிக்கையில் நேற்று அவரை பதிவு திருமணம் செய்து கொண்டு விட்டேன்.
கொடுப்பேன் நீ அந்த அழுவுற அழ வேண்டியவன் நான் இருக்க. என்ன என்ன செஞ்சுக்கிட்ட?
பதிவு திருமணம் மாமா.
பதிவு திருமணம், பதிவு திருமணம், பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்டாளா உன் மக? உன் மக பதிவு
பதிவு திருமணம் என்னடா அது?
ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது மாமா.
ரிஜிஸ்டர் ஆபீஸ்லயா? அங்க ஐயர் இருக்க மாட்டாங்களா? ஐயோ ஐயோ, ஏன்னா ஊட்டியும் நிலத்தையும் தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, பொண்ணுங்களை கூட ரிஜிஸ்டர் பண்றானுங்க. இதுக்கு ஒரு ஆபீஸா? ஐயோ அக்கா, ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணாம
ஆபீஸ்ல போய் செஞ்சுக்கிட்டு வந்தாலாமே மானம் போயிடுவேன். ஒரு சிவன் கோவில் ட்ரஸ்டி, ஒரு பெருமாள் கோவில் தர்மகர்த்தா மக.
இன்னும் துப்பு வாங்கல. அடே அழகே சொல்லிட்டா முடிவா? அந்த வசந்திக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பந்தமும் இல்லை சொந்தமும் இல்லை.
என்ன இப்பவே அசந்து போயிட்டீங்க? கிழவன் கையில கடுதாசு கிடைச்சா கப்புன்னு அசந்து போயிடுவாரு. இந்த பாதையே வேற நீங்களே. இப்ப எந்த பாதையில ஓட போறீங்க? மாப்பிள்ளை பாம்பு இந்த இடத்த விட்டு போறது இல்லைன்னு அந்த மனுஷன் ஒத்த கால்ல நிக்கிறாரே, இப்ப என்ன செய்ய போறீங்க?
வந்துருச்சு.
என்ன வந்துருச்சு?
ஐடியா. உன் காலை கொடு. சீக்கிரம் கூட, அப்புறம் நான் போகுது.
ஐயோ நான் மாட்டேன்.
ஐயோ,
இது இன்னும் ஆபத்துலதான் வந்து முடிய போகுது.
என்ன
இப்படி சொல்றாரு இவரு?
வேண்டாண்ணா, வேற ஏதாவது யோசனை பண்ணுங்க.
இனிமே யோசனை பண்ணா தலையில செடி முளைக்கும்.
அவ்வளவு மண்ணு இருக்கா தலையில?
ஒன்னும் சரியில்லை. உன்னை நான் தனியா பேசிக்கிறேன். இந்த வரமா தங்கச்சி, நான் சொன்ன மாதிரி செஞ்சாதான் உங்க அப்பாவை அனுப்பலாம். இல்ல அவர் நம்மளையெல்லாம் அனுப்பிச்சு விடுவாரு. அப்புறம் உன் இஷ்டம். ஆமா
உட்கார வை, பெரிய முதலாளிகள் எல்லாம் பார்த்து போங்க. நீ போ, பொம்பளைங்களை கவனி இங்க நின்னுட்டு
என்ன செய்யற நீ? அப்பா அப்பா அப்பா, காதுகுத்து கல்யாணத்துக்கு ஜனங்க கே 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 குவியுது. கல்யாணம்னா அப்பா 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 எக்கச்சக்கமா வரும். போலீஸை வச்சுதான் சமாளிக்கணும்.
ஆமா, இனிமே சமாளிக்கவே முடியாது. கொஞ்சம்
எல்லாரும் என்ன உட்கார வைக்கிறது பாரு. எல்லாரையும் கவனி உட்கார வை. போனவனி நம்ம கிட்ட
ஓஹோ, பயண டிக்கெட்டா? ஐயா, இங்க எங்க வந்து பிரார்த்தனையா? நல்ல ஆளியா நீ. சும்மாரியா, நான் போய்
இங்கெல்லாம் போய் பார்க்காத, பொம்பளைங்க இருக்கிற இடம்ல.
சும்மாரியா.
எனக்கு ஒண்ணு தெரியாதா? எனக்கு ஒண்ணு தெரியாது. இந்த வீட்டுக்காரன் எனக்கு ஒண்ணு தெரியாதுன்னு சொல்றேன் நீ. பத்திரம் போன வருஷம் வேணா நான் வயல்ல தகராறு பண்ணி இங்கிலீஷ்ல திட்டுனா,
அது அந்த கண்ட்ரி ப்ளூடூத் சொல்லு.
பரவாயில்ல.
என்ன சும்மா இருக்கிறது? யாரும் இந்த ஆளு
யாரு அந்த ஆளுங்க?
தெரியுமா?
தெரிஞ்ச உடனே வணக்கம் போறீங்க, முன்னால போட முடியலையே.
தெரியாது இல்லைங்க, தெரியாது.
உங்களுக்குள்ள தகராறு பண்ணி
கொஞ்சம் போறங்க. எப்பவும் கூட்டாங்க முன்கோக்கார தன்மான உள்ள கொஞ்சம் படபட படபடன்னு பேசுவாங்க. நல்ல ஒண்ணுங்க, ரொம்ப யோக்கியம்.
கோவம் இருக்கிற இடத்த தானே குணம் இருக்கா?
அதெல்லாம் பெரியவர் சட்டுன்னு புரிஞ்சுக்கோ.
சட்டுன்னு புடிச்சுக்கிறேன்.
பேர் என்ன?
பேரு நான் தான் சொல்றேன்.
பேரு
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம்
ஆமாங்க.
என்னோட பேரையா மாப்பிள்ளைன்னு வைக்கிறீங்க?
அதுங்க அவன் பிறக்கும் போது மாவுல செஞ்ச புள்ள மாதிரி இருந்தானா?
சின்ன பசங்க அளவு சொல்லுங்க.
சும்மா எனக்கு ரொம்ப கோவம் வருது. அந்த கிழவன் என்ன நினைச்சுக்கிட்டாங்க? என்ன என்ன சமாச்சாரம்? என்ன
ஒண்ணு இல்லைங்க, கூல் கூல் சாப்பிடு.
என்ன என்ன நீ நம்பிக்கை துறைடா நீ.
உருப்பட மாட்டாரா? சண்டா என்ன துரோகி சொல்ற? போ போ தெரியும், நான் துரோகியா தோண எனக்கு என்ன
எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு அவன் குடுமையை வச்சு உன் கையில கொடுத்துருப்பேன்.
அவ்வளவுதான், அசல் பிள்ளை ஆயிடுவா அவன்.
டேய், இன்னைக்கு தொடாத, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடி பண்ணிட்டான் அங்க மாது.
ராஜா இல்ல, தங்கம் ராஜா கோஜம்.
நீ சும்மா நீ கொஞ்சம் இருக்காத. சும்மா நீ சும்மா இருக்க.
சாப்பிடுமா நீ,
எனக்கு ஆத்திரத்தெல்லாம் நீ சும்மா இரு. இன்னைக்கு ஒரு தெரிஞ்சுட்டான் எனக்கு.
சொல்றேன், நான் கொஞ்சம் சொல்றேன்.
என்ன சாப்பிடு, சாப்பிடும்.
சாப்பிட நீ இந்த தவளை வடை சாப்பிட்டுட்டே இருப்பியா?
வேண்டாம் எனக்கு. ரெண்டுல ஒண்ணு என்ன
ஒண்ணு சொல்லிட்டுமா, நீ சாப்பிட்டுக்கிட்டே இரு. கூட்டிட்டு வந்து அது வாயினாலேயே இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல சொல்றேன் உனக்கு.
வசந்தி
ஐயோ அப்பா,
சீக்கிரமா கூட்டாளி இன்னும் கண்ணா போய் வசந்தி
அதுக்கு தானடா போறேன்.
சோத்தாமிக்கு போல யார் வீட்டு சோத்த யார் யார் பய உனக்கு பசிக்குதா?
ஐயா, முதலாளிக்கு மாத்திரம் பசிக்குமா?
ஆமா, வேலைக்காரனுக்கு பசிச்சா மண்ணை தின்றா?
வேலைக்காரன் பசிக்காதா? ஏன் மனத்தை நான் உழைக்கிறேன்? நாங்க உழைச்சா உங்க உடம்புல பெருக்குது.
ஓட
கடவுள் உன்னை உழைக்க என்ன வச்சிருக்க?
நான் முதல்ல ஆத்திரமா இருக்கேன். யார்
என் வீட்டு சோத்தை தின்னக்கூடாது.
வீடு சோத்துறா?
போடா போடா
இந்த
போடா. வசந்தி பேர் சொல்லாத, அடுத்த பொண்ணு பேர் சொல்லாத.
ஓடிப்போ, பொண்ணு பேர சொல்லாத.
ஐயோ எவ்வளவு சோறு அரிசி விற்கிற விலை என்ன? கண்ட பசங்களுக்கு சோத்தை போட்டு கிடக்குறானுங்களா?
கேட்டு போய் ஒரு முடிவு பண்ணிக்கிறேன்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அசதி.
ஒரு தம் அடிக்கிறீங்களா?
ஏய், இந்த தம் இல்லாத பாயிட்ட கொடு.
வேண்டான்னா வேண்டான்னு சொல்ல ஐயா.
ஏன் கோவிச்சுக்கிறா?
கொஞ்சம் கூட மரியாதை சரி போ.
போடா வந்துச்சு மரியாதை கிட்ட போல. பேரு மாப்பிள்ள இல்ல, மரியாதைய மனுஷன் கேட்கறான், கொடுக்க வேணாம்.
ஏன் 100 90 ஆகி போடுவான, ஜாக்கிரதை. கிண்டலா பண்ற?
கிண்டலா?
இந்த வீட்டு முதலாளி மாப்பிள்ளை தான், உன் பேரும் மாப்பிள்ளை தான்.
என் பேரு கூட 100 தான். கையில காலனா இல்ல.
அந்த மாப்பிள்ளை என்னடான்னா அங்க மாடியில ஸ்ப்ரிங் கட்டுல ஜம் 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 ஜம்னு தூங்கிக்கிட்டு இருக்காரு.
இந்த மாப்பிள்ளைக்கு தான் என்ன கவுத்து கட்ட காயறாரு.
இதெல்லாம் முன்னாடியே முகத்துல எழுதி இருக்கணும் அப்பா.
இந்த பாரு, அந்த முகமே வேற, அதை விட்டு தள்ளு. இந்த வீட்டுல எத்தனை நாள் உனக்கு சர்வீஸ்?
என்ன சம்பளம்?
பேச்சம்பளம்.
புஷ்பா, அவருக்கு சந்தேகம் அதிகமாயிடுச்சு. நான் உண்மைய சொல்லிட்டு வந்துடுறேன். இப்ப நீ போனா உங்க அப்பா அம்மாவுக்கு சந்தேகம் வந்துட வசந்தி. பேசாம இரு. எப்படி புஷ்பா இருக்க முடியும்? எங்க அப்பா அவரை உண்மையாகவே வேலைக்காரன்னு நினைச்சு ரொம்ப கேவலமா பேசுறாரு. இன்னும் ஒரு நாளைக்கு தானே வசந்தி. அது எனக்கு ஒரு யுகமா தெரியுது. நான் அவரை பார்த்துதான் ஆகணும். சொல்றதை கேளு வசந்தி, என்ன தடுக்காதே. இது பெரிய ஆபத்தாயிடும். என்ன ஆனாலும் சரி, நான் போய்தான் ஆகணும். நான் உன்னை விட மாட்டேன். ஐயோ, என்ன விடு விடு, நான் போய்தான் ஆகணும். வசந்தி, என்ன விடு. என் கண்ணு இல்ல, நான் சொல்றதை கேளுமா. என்ன தடுக்காதே, நான் போய்தான் ஆகணும். இரு வசந்தி, நான் விட மாட்டேன் உன்னை. புண்ணியமா போ. உன் காலில் விழுந்தாலும் விழவே. என்னை விட்டு, நான் சொல்றதை கேளுமா. என்னை விட்டு, என்னை விட்டு, என்னை விட்டு.
ஒண்ணு நீ உயிரோட இருக்கணும், இல்ல நான் உயிரோட இருக்கணும். ஐயோ, கோவத்தை இருக்க. ஏய், உனக்கு என்ன தைரியம் டேய்? ஐயோ, அண்ணன் முறை கொண்டாடுறானே. டேய், என்ன முட்டாளா நினைச்சிட்டீங்க? என்ன ஏமாத்த உங்களால முடியாது. இன்னைக்கு ரெண்டு பேரும் தலை வேற உடம்பு வேற ஆக்கி சிரிக்கிறியா? சிரிக்காத. உன் குழந்தை சிரிப்பா சிரிச்சு கிடக்குற. வசந்தி, ஆத்திரத்தை ஜாஸ்தி பண்ண.
ஏமாந்துட்டீங்கல்ல? ஏமாந்துட்டீங்களா?
நான்
அண்ணா, என் ஆம்பளை விஷயம் எப்படி இருந்தது? ஏமாந்துட்டீங்கல்ல?
எங்க ஏமாந்த? நானும் உங்களோட சேர்ந்து அப்படி நடிச்சேன்.
இந்த டோப் இல்லன்னா என் டாப்பே கழண்டிருக்கும்.
நீ சொல்லு, நான் ஏமாந்தனா?
நான் என்ன சொல்றது, கொஞ்ச நேரத்துக்குள்ள என் மனசு
புண்படுத்திட்டு நான் எங்க பொண்ணு
இங்க பாரு புஷ்பா, எப்படி அசடு வழியுதுன்னு முகத்துல.
நான் அசடா? நீ அசடா கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நான் புத்தாலி, நான் சொன்ன கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆமா.
நான் வச்சுட்டேன்.
என்ன அப்பா?
இப்ப என்ன பண்றது?
ஐயோ. எங்க முடியும்?
என்னப்பா
என்ன சத்தம்? என்ன சிரிப்பு? ஒரே கலாட்டா.
என்ன அழுதுச்சுப்பா?
குழந்தை சத்தம் போடுற மாதிரி என் காதுல விழுந்துட்டேன்.
அது ஆமாப்பா ஆமாப்பா, உங்களுக்கு தூக்க கலக்கத்துல அப்படி கேட்டிருக்குப்பா.
நான் அப்பவே சொன்னம்மா குழந்தை அழுதுன்னு, மனுஷன் கேட்டா தானே.
எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஏன் ஒடுங்கி போயிருக்க?
இல்லப்பா இல்லப்பா, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நல்லா இருக்குது.
என்னங்க இது சின்ன குழந்தையாட்டம்?
நம்ம வீட்டு கட்டில விட இது நல்லா இருக்குது, ரொம்ப தமாஷா இருக்கு.
ஆமா ஆமா.
இது திருப்பதில இருந்து வாங்கி வந்தியா?
என்னது குழந்தை விளையாடுறது பாப்பா?
என்னம்மா இது முடியாடவா குழந்தை விளையாடும்?
ஆமா ஆமா,
என்ன ஆமா?
என்ன அதுல என்னமோ சத்தம் வந்துச்சுப்பா.
இதுலதான்ப்பா, இதுல ஆமாப்பா.
இதுல தானே சத்தம். குழந்தைங்க விளையாடுற
சாமான்ல எது எதுல சத்தம் கொடுத்துருக்கான் பாத்தியா?
ஆமாப்பா. குழந்தைகிட்டே கொடுத்துரு. எடுத்துப்பா.
ஏம்மா ஏம்மா, தூக்கத்துல எழுந்திரிச்சு வந்தேன் நீங்களே, உங்களுக்கு தூக்கம் வரல?
வராது, எனக்கும் வராது. ஆமா, குழந்தையோட விடிய விடிய தமாஷா பேசிக்கிட்டே இருந்துருவோம்.
இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா.
அடச்சே, சும்மா இருங்க, சும்மா அர்த்தம் இல்லாம பேசிக்கிட்டு உங்க சத்தத்திலே குழந்தை எந்திரிச்சு போகும். சரி வாங்க வாங்க.
ஆமாப்பா ஆமாப்பா, போங்கப்பா போங்கப்பா, போய் தூங்க.